போய் தலைவலி மருந்து இருக்கான்னு கேட்டாங்களா? அம்மா மினி கிளினிக் திறந்தப்ப எத்தனை பேருக்கு சுகர் பார்த்தோம், சால்ட்டு பார்த்தோம், வயிற்று வலிக்கு மாத்திரை கொடுத்தோம், எல்லாருக்கும் செஞ்சாங்க. மக்கள் ரெண்டாயிரம் மினி கிளினிக்கையும் வரவேற்றார்கள். இன்றைக்கு வீடு என்ன திட்டம் கொடுத்தாலும் ஃபெயிலியர். இவருக்கு மட்டும் இல்ல, திமுக கருணாநிதி இருக்கும் போது பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டம் கொண்டு வந்தாரு, வெற்றி பெறல. கண் கண்ணாடி மறுவழி திட்டம் கொண்டு வந்தாரு, கண்ணாடி ஒழித்ததுக்கு வரல. அவர் கொண்டு வந்த ரிக்ஷா ஒழிப்பு திட்டம் நிறைவேறல. எந்த திட்டத்தையும் திமுக கொண்டு வந்ததை எப்பயும் முழுசா நிறைவேறாது. இன்றைக்கு கொண்டு வந்த திட்டங்கள் எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற அளவுக்கு இல்ல. எல்லா திட்டத்தையும் ஒழிச்சிட்டு ரெண்டே ரெண்டு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை வழங்கும் திட்டம். எத்தனை பேருக்கு தன்னுடைய தேர்தலில் ரெண்டு கோடியே பதினாறு லட்சம் பேரு கார்டு வச்சிருக்காங்க, குடும்பம் இருக்கு. இன்னைக்கு வெறும் ஒரு கோடி தாய்மார்களுக்கு மட்டுமே அந்த நிதியை கொடுக்கிறாங்க. அதுல கட்டுப்பாடுகள் நிறைய, கண்டிஷன் நிறைய. ஆனால் அண்ணா திமுக இன்னைக்கு வலிவோடு அறிஞர் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார். அன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சொன்னோம், இப்பயும் சொல்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணா திமுக தான் ஆட்சிக்கு வரும். மாண்புமிகு அறிஞர் எடப்பாடியார் ரெண்டு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கும் குறைந்தபட்சம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க தான் போறோம். யாருக்கும் சந்தேகமே வேண்டாம். இன்றைக்கு திமுகவுக்கு மக்கள் மத்தியில எதிர்ப்பு கடுமையா வந்துருச்சு. மின்சார கட்டணம் மூணு மடங்கு உயர்ந்துருச்சு, வீட்டு வரி ரெண்டு மடங்கு உயர்ந்துருச்சு, பால் கட்டணம் உயர்ந்துருச்சு, எல்லா வகையான கட்டணங்கள் பதிவு கட்டணம் உயர்ந்துருச்சு. பதிய முடியல. திடீர் திடீர்னு அந்த பத்திர ஆபீஸ்ல சர்வர் நின்னும் போது பதிய முடியல. ரெண்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நிக்குது. ஏன்னு கேட்டா ஒரு பெரிய சொத்தை முக்கியமான பதிகிறாரு, அவர் மாமூல் கட்டின பிறகுதான் அந்த பதிவே நடக்கும், அது வரைக்கும் சர்வர் வேலை பார்க்காதுன்றாங்க. டெக்னிக்கலா அந்த காலத்திலேயே சர்க்காரியா ஊழல் என்று கருணாநிதிக்கு பேர் உண்டு. அன்றைக்கே ஹெலிகாப்டர்ல ஊழல் பண்ணவங்க, விஞ்ஞான ரீதியா ஊழல் பண்ணவங்க திமுக. இன்னைக்கு அதை டெக்னிக்கலா ஊழல் பண்ணுவதற்கான வழிவகைகளை திமுக செய்து கொண்டுதான் இருக்கிறதே தவிர திராவிட முன்னேற்ற கழகம் நல்ல ஆட்சி கொடுக்கவில்லை. சரி, மின்சார கட்டணம் உயர்ந்து போய் இருக்க முடியுதா? சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கிடக்கிறது. கொலை கொள்ளை எங்கு வந்தாலும் கொலை கொள்ளை பாலியல் குற்றங்கள். இருநூறு நாள்ல அறுநூறு கொலை நடக்குது. இன்றைக்கே பார்த்திருப்பீங்க, சிவகங்கை மாவட்டத்துல ஒரே நாள்ல மூன்று கொலை. இதெல்லாம் ஏன் நடக்குது? அது மக்கள் அவங்களா பண்றாங்களா? கூலிப்படைகளால் இங்க இருக்கிற திமுக அரசு குற்றவாளிகளை காப்பாற்றுகிறது. அந்த தைரியத்துல தான் கூலிப்படை அங்கங்க திட்டமிட்டு பணத்தை பெற்றுக் கொண்டு செய்கிறார்கள். முப்பது நாள்ல ஜாமீன்ல வந்துடலாம், அறுபது நாள்ல ஜாமீன்ல வந்துடலாம். இந்த நோக்கத்தோடு தான் குற்றவாளிகள் அத்தனை பேரும் தவறு செய்திருக்கிறாங்க. அதுக்கு திமுக அரசு உடந்தையா இருக்கு. இங்க இருக்கிற காவல்துறை கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது, சுதந்திரமா இல்ல. உங்களுக்கெல்லாம் தெரியும், திருநெல்வேலியில ஜெயக்குமார் மாவட்ட அரசியல்வாதி, மாவட்ட தலைவர், அவர் கூட்டணி கட்சியுடைய தலைவர் கொலை செய்யப்பட்டாரு. எவ்வளவு நாள் ஆச்சு? ஆறு மாசம் ஆச்சு. இன்னும் யாருன்னு கண்டுபிடிக்கல, அடையாளம் காண முடியவில்லை. சென்னையில் இருக்கிற ஆம்ஸ்ட்ராங் தொடர்ந்து முப்பது பேரை கைது பண்ணீங்க. ஆனா அவர் என்ன காரணத்துக்காக கொலை செய்யப்பட்டார், யாரால் தூண்டிவிடப்பட்டார், இன்னமும் கண்டுபிடிக்க முடியல. இங்கே நம்ம மந்திரியார் வீட்டுக்கு முன்னாடி மதுரையில நாம் தமிழர் கட்சி தலைவர் ரோட்ல நடு ரோட்ல வெட்டி கொலை செய்யப்பட்டார். அந்த இவ்வளவு மோசமான மந்திரி வீட்டுக்கு முன்னாடி கொலை செய்யற அளவுக்கு கொலையாளருக்கு துணிச்சல் வருதுன்னா திமுக கொடுக்கிற சுதந்திரம் தானே. ஏன் நம்ம அண்ணன் தானாகிருஷ்ணன் விடுதலை பண்ணாங்களே, விடுதலை பண்ணும்போது திமுக என்ன சொல்லுச்சு? குற்றவாளியை கண்டுபிடிப்போம்னு சொல்லுச்சு. தானாகிருஷ்ணனை கொன்னவர் யாருன்னு இன்னும் கண்டுபிடிக்கல. கைது செய்யப்பட்டாலும் அத்தனை பேர் விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள், யாரும் கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு அதே திமுக நேரு தம்பி, இன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சர் நகர்ப்புறத்துறை அமைச்சராக இருக்க நேரு தம்பி ராமஜெயம் கொலை செய்யப்பட்டாரு. திமுக ஆட்சிக்கு வந்து நாங்க கண்டுபிடிப்போம்னு சொன்னீங்களே, இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல. கொலை கொள்ளை குற்றத்துக்கு ஆளாகிறவர்களை நீங்க சுதந்திரமா நடமாட வர்றது நீங்க. இன்னைக்கு சென்னையில ரெண்டு பேரும் என்கவுண்டர் போட்ட உடனே நிர்வாகம் சரியாயிடுமா? முப்பது பேர் நாற்பது பேர் என்கவுண்டர் போட்டிருக்கீங்க. சரியான இல்லாம நீதிமன்றத்தை பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல யார் கூட்டு கொண்டு போய் என்கவுண்டர் போடும்போது என்ன காரணத்துக்காக என்ன செய்றீங்கன்றத மக்கள் மத்தியில் புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆக திமுகவை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கை கெட்டு போவதில் மிக அற்புதமான வேலையை செய்து கொண்டிருக்கிறது, தொடர்ந்து செய்கிறது. இன்றைக்கு இருக்கிற அரசு ஸ்டாலின் அரசு இருபத்தி ரெண்டு நாங்கள் விளையாடுகள்லாம் குறை சொன்னேன், முப்பது விழா எடுத்தாங்க. சரி, இருபத்தி ஏழாம் தேதி திருப்பி காஞ்சிபுரத்தில் எடுக்க போறாங்க. அந்த விழா எதுக்காக எடுக்கிறாங்க? கூட்டணி கட்சியெல்லாம் ஒவ்வொன்றா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் விமர்சனம் செய்கிறாரே திமுகவை, கம்யூனிஸ்ட் கட்சிக்கார மின்சார கட்டணம் உயர்ந்துருச்சுன்னு போராடுறாரு. இங்க இருக்கிற திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் ஒரு நாள் போராடுறாரு, ஒரு நாள் ஆதரிக்கிறாரு, ஏதோ ஒரு வகையில் ஒரு குழப்ப நிலையில இருக்கிறாரு. தொடர்ந்து கூட்டணி கட்சி அத்தனை பேரும் குழப்பமான சூழ்நிலையில இருக்கிறாங்களே, இது இன்னும் ஓராண்டு காலம் நீடிக்குமா? நீடிக்க முடியுமா? இந்த திமுக அரசு என்றைக்கும் அருமை சகோதரர் பெரியவர்கள் சொன்ன மாதிரி நாங்க அண்ணா திமுக தனிச்சு போட்டியிட்டு வெற்றி பெற தயாரா இருக்கிறோம். ஸ்டாலினுக்கு அந்த தைரியம் இருக்கா? நீ நாளை கழிச்சு இருபத்தி ஆறாம் தேதி எல்லா தலைவரையும் மேடையில் உட்கார வச்சு சால்வையை போட போறீங்க. இப்படி எத்தனை நாள் சால்வையை போட்டுக்கிட்டு ஐசோ வச்சுக்கிட்டு கூட்டணி கட்சி இருக்க முடியும்? அந்த கட்சிகள் மக்கள் வராமல் கூட தொடர்ந்து இருக்க முடியுமா? மக்கள் உங்களை அடையாளம் காண மாட்டார்களா? திமுக இருக்கிறவங்க வெறும் பேச்சாற்றல் மிக்கன்னு சொல்றாங்க. என்ன பேசி என்ன நடக்க போகுது? இன்னைக்கு ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அவருடைய உதயநிதியை முதலமைச்சர் இதுதான் சப்ஜெக்டா? மக்கள் திட்டம் எத்தனை திட்டம் இருக்கு? மதுரைக்கு ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கீங்களாப்பா சொல்லுங்க. இங்க இருக்க ரெண்டு அமைச்சர் இருக்காங்க. ரெண்டு அமைச்சர் வந்துட்டு கருணாநிதி படிப்பகம் ஒண்ணு மட்டும்தான் கொண்டு வந்தீங்க. யாரு போய் படிச்சிருக்கீங்க? அங்க இருக்கிற ரேணிப்படியில ஏறி இறங்குற வேலையை மட்டும்தான் பள்ளிக்கூடத்து மாணவியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு கொடுத்த அந்த நூலகத்தை எல்லா ஊருக்கும் கொடுத்துருக்கலாமே, அங்கங்க போய் பேப்பராவது படிச்சிருப்போமே.
எல்லா ஊருக்கும் மதுரை மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை கிராம பஞ்சாயத்துகளுக்கும் அந்த நூத்தி ஐம்பது கோடியே ஒரு ஒரு கோடி போட்டு நூலகத்தை அமைத்திருந்தால் கிராமப்புற மக்கள் இந்த சாலையில இருக்கிறவர்கள் அந்த நூலகத்துக்கு சென்றிருக்கலாமே. அந்த நூலகம் கட்டி முடிச்சு ஓட்ட விழுந்துச்சுன்னு இப்ப நேற்று வந்த வேலு பொதுப்பணித்துறை அமைச்சர் இன்னும் பன்னெண்டு கோடி ரூபா கொடுக்குறாராம் சீரமைப்பதற்கு. கருணாநிதி பேரிலான கொடுக்குறாரு. வேற என்ன திட்டத்தை கொண்டாந்தீங்க? இங்க நத்தம் பாலம் ஏழரை மீட்டர் ஏழரை கிலோமீட்டருக்கு பறக்கும் பாலம் கொண்டு வந்தோமே, நீங்க கொண்டு வந்தீங்களா? அண்ணா திமுக கொண்டு வந்துச்சு. நீங்க என்எஸ் பஞ்சாயத்துல பாலம் கொண்டு வந்தோமே, நீங்க கொண்டு வந்தீங்களா? அண்ணா திமுக கொண்டு வந்துச்சு. கலெக்டரேட்ல கூடுதல் கட்டிடம் கட்டி இருக்கிறோமே, யார் கொண்டு வந்தா? அண்ணா திமுக கொண்டு வந்துச்சு. வைகை கரையோரத்துல ரோடு போட்டுருக்கோமே, இப்ப இப்ப சாட்டா போயிடுறோமே, யார் கொண்டு வந்தா? முன்னூத்தி நாலு கோடி ரூபாய்க்கு அண்ணா திமுக கொண்டு வந்துச்சு. அங்க இருக்க தடுப்பணைகள் அஞ்சு தடுப்பணைகள் யார் கொண்டு வந்தா? அண்ணா திமுக கொண்டு வந்துச்சு. உயர்மட்ட பாலம் புரட்சி தலைவர் அம்மா வேர்லையும் எம்ஜிஆர் பேர்லையும் ரெண்டு பாலத்தை நான் மாநகராட்சி மேயரா இருக்கும்போது கொண்டு வந்து எடப்பாடியார் திறந்து வச்சாரு, அது அண்ணா திமுக கொண்டு வந்துச்சு. நீங்க எந்த திட்டத்தை கொண்டு வந்தீங்க? பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தீங்க. சரி, எய்ம்ஸ் மருத்துவமனையை அடிக்கல் நாட்டணும், மத்திய அரசு பணம் கொடுக்கணும், ஜெய்கோ கம்பெனி ஜப்பான்ல இருந்து கொடுக்கணும். நீங்க வந்த பிறகு என்ன பண்ணீங்க? அதுக்காக ஒற்றை செங்கலை தூக்கி தந்தவர்கள் திருப்பி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நீங்க ஏதாவது பாடுபட்டீங்களா? அந்த மருத்துவமனை கொண்டு வருவதற்கு தமிழக அரசு இத்தனை ரூபா ஒதுக்கீடு செய்யும் சொல்ல முடிந்ததா உங்களால்? எதையுமே சொல்ல முடியல, எந்த திட்டமும் கொண்டு வர முடியல. அதையெல்லாம் விடுங்க. உங்களுக்கெல்லாம் ஒத்தக்கடை மூலையில நம்ம வேலம்மாள் குளோபல் கிரவுண்டில் பதினைஞ்சாயிரம் பேருக்கு பட்டா கொடுத்தாங்கப்பா. மொத்தத்தில் நலத்திட்டம் கொடுத்தாங்க. பெண்களே, தாய்மார்களே, அருமை சகோதரி, நீங்கெல்லாம் வாங்கினீங்களான்னு தெரியல. எந்த பட்டா கொடுத்ததாவது முறையான பட்டா கொடுக்கப்பட்டதா? ஆன்லைன் பட்டா கொடுத்தாங்க, இடம் எங்க இருக்குன்னு தெரியல. இங்க இருக்கிற கார்சேரியில இருக்கிற கணேசூர்ல இருக்கிறவர் கொண்டு வந்து எங்க தொகுதியில இருக்கிற வளையகுளத்துல வந்து பட்டா கொடுத்தா அவர் என்னைக்கு போய் வீடு கட்டுவாரு? அங்க இருக்க புளியங்குளத்துல கொண்டாந்து இங்க இருக்கிற பட்டா கொண்டு வந்து கொடுத்தா இடத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அஞ்சு வருஷம் ஆகி போயிடும். இடத்தை கண்டுபிடிக்க மூணு வருஷம் ஆகி போயிடும். அதுக்கு தான் நான் பேர் வச்சேன். விலை கொடுத்த இத்தனைக்கு அது அங்கெல்லாம் காசு கொடுத்து வாங்கின பட்டா அதிகம் பேரு. விலை கொடுத்து வாங்கி விலையில்லா பட்டா இப்ப விற்பனைக்கு வந்துருச்சு. அந்த பட்டாவை கொண்டு போய் அங்க வளையங்குளத்திலையும் பாரப்பத்திலையும் நம்ம ஊர் மக்கள் இங்க இருக்க மக்கள் போய் வித்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உள்ள நிலைமை, வேற வழி இல்லை. அந்த காகிதத்தை கொண்டு போய் விற்கத்தான் முடியுமே தவிர நிச்சயமா வந்து இந்த விலையில்லா பட்டா பதினையாயிரம் பேருக்கு முறையா கொடுக்கப்படல, சிறப்பா கொடுக்கப்படல. அந்த பட்டாக்கள்லாம் எந்த வகையில, அது எப்படி பட்டா? ஏற்கனவே ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் கொடுக்கப்பட்ட பட்டா வீடு கட்டாததுனால ரத்து செய்யப்பட்ட இடத்துல எந்தெந்த ரத்து ஒரு பட்டா கொடுத்தாங்கன்னா அரசு சட்டம் இருக்கு, அஞ்சு வருஷத்துக்குள்ள வீடு கட்டணும். வீடு கட்டலைன்னா இந்த பட்டா ரத்து பண்ணலாம், அரசாணை இருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையில ரத்து செய்யப்பட்ட பட்டாவை கொண்டு போய் வீடு கட்டுறதுக்காக கொடுக்குறாங்க. நீ அந்த இடத்துக்கு போகும்போது ஏற்கனவே அங்க அந்த பட்டா வாங்கின மக்கள் குச்சி முடி வச்சிருப்பாங்க, ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக கிராம மக்கள் மத்தியில் ஒரு கிராம ஏற்படுத்துவதற்காக தான் இன்றைக்கு திமுக இது போன்ற நலத்திட்டம் என்ற போர்வையிலே ஒரு போலி திட்டங்களை கொண்டு வருகிறது. இப்படிப்பட்ட போலி திட்டங்கள் இருக்கு. இங்க மதுரை மாவட்டத்துல கனிம வள கடத்தல் கொஞ்சமா நடக்குது. யார் பண்றா? எல்லாம் கனிம வளத்தில் மோனோபோலியா நடக்குது. கிராமம் கடத்தல் இங்க நடக்குது. யார் நடத்துறா? திமுக இந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கிற அவருடைய தலைவர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு உள்ள நிலைமை என்றைக்காவது வெளிச்சத்துக்கு வந்துதான் தீரும். எல்லா வகையிலும் வெளிச்சத்துக்கு வரும். நேற்று ஒருத்தர் குற்றம் குற்றச்சாட்டு இருக்காங்க, லஞ்ச ஒழிப்பு குற்றம் சாட்டி இருக்காங்க. என்ன சாட்டிருக்காங்க? ஒரு ஏக்கருக்கு பிளாட் போடுறதா இருந்தா ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தா தான் அப்ரூவ் ஆகுது. ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தா தான் மக்கள் சொல்றாங்க. ஆனா எப்படி காரணம்? இங்க இருந்து ஸ்டாலின் வாரியம் போய் அவர் எதுக்கு போனாருன்னே தெரியல. சுற்றுப்பயணம் போனாரா, உடல்நல கோளாறுக்காக போனாரா, எந்த வகையில் போனாரா? அது மாதிரிதான் இங்கேயும் பிளாட் போடுறதுக்கு சரி, எல்லாத்துக்கும் சரி குற்றம் செய்கிற அளவுக்கு தான் இங்க இருக்கிற அரசு, இந்த அரசு திமுக அரசு இருக்கிறது. மக்கள் நல திட்டங்களை முன்னிலை நடத்தவில்லை. ரேஷன் கடையில பாமாயில் கிடைக்கல, ரேஷன் கடையில துவரம்பருப்பு கிடைக்கல, முறையா நடக்கல. ஆக இந்த அளவுக்கு மோசமான அரசாகத்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி கொடுத்து இருக்கிறது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கெல்லாம் தெரியும், நம்ம அத்தனை பேருக்கு மடிக்கணினி கொடுத்தாரு, பதினோரு மருத்துவக் கல்லூரி கொடுத்தாரு. இந்த நீட் தேர்வு ஒழிக்க முடியாது கண்டுகிட்டு ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு ஒதுக்கீடு செய்து வருடந்தோறும் அறுநூறு மருத்துவர்களை அரசு கல்லூரி அரசு பள்ளியில் இணைப்பதற்கு சட்டத்தை கொண்டு வந்தாரு. இந்த யோசனை யாருக்காவது வந்துச்சா? திமுக கேட்கல, வேற எந்த கட்சியும் கேட்கல. அண்ணா திமுக எடப்பாடியாருடைய சிந்தையிலே தோன்றிய கருத்தின் அடிப்படையில அரசு கல்லூரி மாணவர், அரசு பள்ளி மாணவர்களுக்கு அறுநூறு பேருக்கு இலவச பீஸ் கொடுத்தார். அந்த வகையில அதோடு மட்டுமல்ல, கொரோனா காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு நேரடியா போனார். மருந்து கண்டுபிடிக்காத காலத்துல எடப்பாடி நேரம் வந்து போனாரு. நம்ம பிள்ளைகளாம் பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணுமா, பாஸ் பண்ணாதான ஏங்கிக்கிட்டு இருந்த போது தமிழகத்துல அத்தனை பள்ளியில் இருக்கிற பத்தாம் வகுப்பு படித்த மாணவர் அத்தனை பேரும் பாசம் துணிஞ்சு சொன்னாரு. நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க, கல்வித்திலிருந்து விமர்சனம் பண்ணாங்க, இப்படி போடலாமா, ஒரு வருஷத்தோடைய பிள்ளைக்கு வேஸ்டா போயிருமே, கொரோனால பாதிக்கப்பட்ட பிள்ளையாச்சே, அதை நல்ல திட்டத்தை கொண்டு வரணும்னு கொண்டு வந்தாரு. அதோட ஆட்சி காலத்துல நாங்கெல்லாம் வேலை மாநில கெஸ்ட் ஹவுஸ்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாம் அந்த விவசாய கடனை தள்ளுபடி பண்ணணும்னு சொன்னேன். அதை எப்படி போய் இவ்வளவு கடனை தள்ளுபடி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டெல்லாம் யோசனை கேட்டுட்டு சென்னைக்கு போய் அதிகாரிகளை கேட்டு உடனடியாக விவசாய கடனை தள்ளுபடி செய்தவர் மாண்புமிகு எடப்பாடியார். பொங்கலுக்கு மிகப்பெரிய பரிசு அறிவித்து நீங்க உங்களுக்கு புத்திமதி எப்படி வந்துச்சு?
உரிமை தொகை கேட்கும் போது நாங்க சட்டமன்றத்தை தினந்தோறும் கேட்டோம். அதனாலதான் நீங்க உரிமை தொகை கொடுத்தீங்க, அதை கொடுத்துருக்க மாட்டீங்க. பொங்கல் பரிசு அண்ணா திமுக யார் எதிர்பார்க்காத நேரத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இவர் கொடுத்தாரு. ஆக இப்படிப்பட்ட சிறந்த தகுதி படைத்த திறமையான ஒரு அறிஞர் எடப்பாடியார் தான் இன்றைக்கு தன்னுடைய போர்க்காலத்தை தொடங்கி இருக்கிறார். வெற்றி பாதையிலே காலடி எடுத்து வைத்திருக்கிறார். யார் வந்தாலும் சரி, எத்தனை பேர் வந்தாலும் சரி, அண்ணா திமுக அசைக்க முடியாத கட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ் சேர்க்கிற கட்சி, மக்கள் நலத்திட்டங்களை கொண்டு வருகிற கட்சி. ஆகவே நாங்கள் தைரியமா இருக்கோம். சில பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நிறைய கட்சி இருக்கு, நிறைய போட்டி இருக்கு, எல்லா வகையிலும் நாடாளுமன்ற தேர்தல் ஓட்டு குறைய வாங்கிட்டோமே. நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. சட்டமன்றத்தில் ரெண்டே ரெண்டு போட்டி தான், எடப்பாடியாரா ஸ்டாலினாங்கிற போட்டி தான். எடப்பாடியாருக்கு தகுதி ஸ்டாலினுக்கு கொஞ்சம் கூட இல்லை. எந்த தகுதி ஒரு பொம்மை அமைச்சராக தான் இருக்கிறாரு. எந்த நன்மையும் அவர் செய்ய முடியல. அவர் சைக்கிள் ஓட்டுறாரு, இவர் கார் ஓட்டுறாரு, ஒருத்தர் மராத்தான் விளையாடுறாரு, ஒருத்தர் சிலம்பு விளையாடுறாரு, ஒருத்தர் கபடி விளையாடுறாரு. பொன்முடி என்னுடைய வயசுக்கு கபடி விளையாடு எத்தனையோ வேலை இருக்கு. அத்தனை விட்டுட்டு ஒரு பொன்முடி மந்திரி கபடி விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. நிர்வாக சீர்கேடு இருக்கிறது. இப்படிப்பட்ட அரசை வீழ்த்துவதற்கு அருமையான எடப்பாடியார் ஒருவரை தகுதி படைத்தவர் என்பதைத்தான் இந்த நாட்டுக்கு உணர்த்துவதற்கு அண்ணாவின் பிறந்த நாள் பெருவிழா மிகச்சிறப்பாக நாடு முழுவதும் கொண்டாட நிர்வாக சீர்கேடு இருக்கிறது. ஒரு உத்தமமான அரசு இல்லாமல் தான் மகனை முதல் மந்திரி ஆகிறதுக்கு, துணை முதல் மந்திரி ஆகிறதுக்கு எந்த வகையில சுற்றி விடணுமோ அந்த செயலெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட அரசை வீழ்த்துவதற்கு நெருங்கிய காலம் வந்திருக்கிறது. ஒரே ஒரு ஆண்டு காலம். ஓராண்டு காலத்துல அண்ணா திமுக மிக வலிவோடு பொலிவோடு எப்படி இருந்ததோ, புரட்சி தலைவர் அண்ணா காலத்துல நாடாளுமன்றத்துல மிகப்பெரிய வெற்றியினை பெற்றதோ, தனித்து நின்று சட்டமன்றத்தை கைப்பற்றியதோ, அதனை போன்று அண்ணா திமுக வலிவோடும் பொலிவோடும் மாண்பு எடப்பாடியார் தலைமையிலே இருபது இருபத்தி ஆறுல மிகப்பெரிய வெற்றியினை ஈட்டித் தரும் என்பதை மட்டும் நேரத்தில் சொல்லி அண்ணாவின் பிறந்த நாள் வெற்றி திருநாள் நாங்கள் சபதம் எடுக்கிறோம். எங்களுடைய எண்ணங்கள் இங்கே இருக்கிற கலைஞர்கள் பார்க்கிறேன். இந்த கூட்டத்தை ஒரு நாளைக்கு முன்னாடி எல்லா வாய்ப்பை கிழக்கு தொகுதி மக்கள் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வழக்கறிஞர் ரமேஷ் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் ஒன்றிய பகுதி கழக செயலாளர் கொண்ட கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தூரப்படை தளபதியாக திகழக்கூடிய நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற அருமையண்ணன் நீதியார் அவர்கள் இதோ வருகை விட்டார், வருகை விட்டார், வருகை விட்டார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கழக அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய வி ராஜன் செல்லப்பா அவர்கள் விழா மேடைக்கு வருகை விட்டார் என்பதை அன்போடு தெரிவித்து நமக்கு பலத்த கருள வைத்து வெள்ள கைது நம்ம வீட்டு பிள்ளை புரட்சி தமிழ் காலமாக பெருமாளும் மோகனவள்ளி தாயாரும்.
அவர்களின் ஆணைக்கிணங்க பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தை இந்த கூட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் டி கோபி பகுதிச் செயலாளர் அவர்களுக்கும், அரசன் அவர்களுக்கும், இந்த ஒன்றிய துணைச் செயலாளர் கார்த்திக் அவர்களுக்கும் நடத்த ஒத்தக்கடையை தேர்வு செய்து மதுரை கிழக்கு தொகுதியை தேர்வு செய்த.
மாநில மகளிர் அணி துணைச் செயலாளர் அருமை
கழகத்தின் காவல் தெய்வமான புரட்சித் தலைவர் பொன்மனச் செல்வர் ஒத்த இந்த ஒத்தக்கடையில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்தநாள் பொதுக்கூட்ட விழாவிற்கு வருகை தந்துள்ள வந்துள்ள புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் வி வி ராஜன் செல்லப்பா அவர்களை வருக வருக என கழக மகளிர் அணி மாநில துணைத் தலைவர் சார்பாக வரவேற்கின்றேன். இந்த நல்ல பொதுக்கூட்டத்திற்கு எம் சுரேஷ் ரமேஷ் அவர்களையும் மற்றும் இந்த கழகத்தின் இந்த பகுதியின் பகுதி செயலாளர் கோபி அவர்களையும் மேலும் சட்டசபை உறுப்பினராக அப்போது அலங்கரித்துக் கொண்டுள்ள பெண் உறுப்பினர் அனந்தநாயகி என்பவர், நீங்கள் மேல் சிகிச்சைக்காக வெளிநாடு சென்று வந்துள்ளீர்கள், அதற்கு ஆகும் செலவு ஒன்றரை லட்சத்தை உங்களுடைய சொந்த பணமா, கட்சி பணமா அல்லது அரசாங்க பணமா என்று கேள்வி எழுப்ப பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முறை யோசித்து இந்த கேள்விக்கு நான் மறுநாள் வந்து நாளை வந்து பதில் கூறுகிறேன் என்று கூற சட்டசபையில் ஒரே சிரிப்பலை. நமது புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் சத்துணவு கண்ட சரித்திர நாயகன் அவர்கள் வந்து சட்டசபையில் அமரும் போது, நான் மேல் சிகிச்சைக்காக வெளிநாடு சென்று என்னுடைய மேல் சிகிச்சையினுடைய செலவு அனைத்தையும் எனது இதயக்கனி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எம் ராமச்சந்திரன் அவர்கள்தான் என்னுடைய சிகிச்சையினுடைய முழு செலவையும் ஏற்றுக்கொண்டார் என்று கூற அதற்கு சட்டசபை முழுவதும் சிறப்பொலி கரவொலி அரங்கேறியது. அந்த கரவொலி அற அமைதியை படுத்துவதற்கு அரை மணி நேரம் ஆகின்றது.
மாவட்ட.
ஆணைப்படியும் இன்று பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் பொதுவிழா கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள அருமை அண்ணன் தக்கார் பாண்டி அவர்களே.